விவாகரத்து முடிவு யாருடையது? எனக்கு தெரியாமலேயே ஜெயம் ரவி அவர்கள் இந்த விவாகரத்தை அறிவித்துள்ளார் என்று ஆர்த்தி வெளியிட்ட அதிர்ச்சி அறிக்கை ஒன்று சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. நடிகர் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி விவாகரத்து குறித்து பிறவி வரும் வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வெளியிட்டுள்ள அறிக்கை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது கல்லூரி படிக்கும் போதிலிருந்தே ஆர்த்தியை உருகி உருகி காதலித்து திருமணம் செய்து கொண்ட நடிகர் ஜெயம் ரவி நேற்று முன்தினம் செப்டம்பர் 9ஆம் தேதி தன்னுடைய மனைவி ஆர்த்தியிடம் இருந்து விவாகரத்து பெற்று பிரிவதாக வெளியிட்ட அறிக்கை திரையுலகில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த அறிக்கையில் இந்த முடிவு எளிதில் எடுக்கப்பட்டது இல்லை என்றும் பல்வேறு யோசனைகளுக்கு பின்னரே எடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். அதே போல தன்னை சார்ந்திருப்பவர்களுக்கும் நலனுக்காகவும் எடுக்கப்பட்ட முடிவு எனவும் அறிவித்திருந்ததில் ஆர்த்தியால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு இதன் காரணமாக கூட ஜெயம் ரவி இப்படிப்பட்ட முடிவை எடுத்திருக்கலாம் எனவும் கூறப்பட்டது. ஜெயம் ரவி விவாகரத்து குறித்து அறிவித்த போதிலிருந்தே இந்த தகவல் சமூக வலைதளங்களில் பற்றி எரிந்து வருகிறது. பலர் நடிகர் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை சுமற்றி வந்தனர். மேலும் நேற்றைய தினம் நடிகர் ஜெயம் ரவி விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருப்பதாக கூறப்பட்டது. பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் குறித்து தொடர்ந்து மௌனம் சாதித்து வந்த ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி தற்பொழுது தன்னுடைய தரப்பு விளக்கத்தையும் கூறும் விதத்தில் அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதாவது இந்த அறிக்கையில் ஜெயம் ரவி மனைவி ஆர்த்தி கூறியுள்ளதாவது: சமீபத்தில் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன். இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த 18 வருடங்களாக நான் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன். அது மட்டுமல்லாது என் கணவரிடம் மனம் விட்டு பேச என் கணவரை சந்திக்க வேண்டும் என நான் சமீபத்த காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது. நானும் என் 2 குழந்தைகளும் எதுவும் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம். திருமண பந்தத்திலிருந்து விலக வேண்டும் என்ற இந்த முடிவு முழுக்க முழுக்க சொந்த விருப்பத்தை சார்ந்து அவராகவே எடுத்த முடிவே தவிர குடும்ப நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு அல்ல. அது மட்டுமல்லாது ஆழ்ந்த மனவேதனையில் இருக்கின்ற நிலையிலும் நான் பொதுவெளியில் இது குறித்து கருத்து தெரிவிப்பதை தவிர்க்கவே இப்போதும் விரும்புகிறேன். ஆனால் என் மீது குற்றம் சாட்டியும் என் நடத்தையின் மீது களங்கம் கற்பிக்கும் வகையில் பொதுவெளியில் மறைமுகமாக நடத்தப்படும் தாக்குதல்களை மிகுந்த சிரமத்துடன் எதிர்கொள்ள வேண்டியது உள்ளது. ஒரு தாயாக எனக்கு எப்போதும் என் குழந்தைகளின் நலனும் எதிர்காலமே முதல் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் என் குழந்தைகளை காயப்படுத்துவதை என்னால் அனுமதிக்க இயலாது. மறுக்கப்படாத பொய்கள் காலப்போக்கில் உண்மையான நம்பப்படும் என்பதால் இவற்றை மறுப்பதும் என் முதல் கடமையாகிறது. தற்பொழுது இந்த கடினமான காலகட்டத்தில் என் குழந்தைகளுக்கு தேவைப்படும் தைரியத்தையும் மனோதிடத்தையும் அவர்களுடன் உறுதியாக நின்று அவர்களுக்கு வழங்குவதே என் தலையாய கடமை என்றும் காலம் கடந்த உண்மைகள் எந்த பாரபட்சமும் இன்றி உணர்த்தும் என்பதை முழுமையாக நம்புகிறேன் எனவும் சொல்லியுள்ளார். அது மட்டுமல்லாது இந்த கடின காலத்தை நானும் என் குழந்தைகளும் கடக்கும் வரை எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் இத்தனை காலமாக எங்களுக்கு ஆதரவு மட்டுமின்றி நல்வழி காட்டி வரும் பத்திரிகை ஊடகம் மற்றும் ரசிக பெருமக்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
உங்கள் அன்பும் ஆதரவும் மட்டுமே என்னையும் என் குழந்தையும் இந்த காலகட்டத்தில் துணையாக காத்திருக்கும். இந்த சோதனையிலிருந்து நாங்கள் மீண்டு வர உங்கள் பிரார்த்தனைகள் துணை நிற்க வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் ஆர்த்தி என தன்னுடைய அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.